அனைவருக்கும் இரவு வணக்கம். துரோகியை நம்ம எங்கேயும் தேட வேணாம், நம்ம கூடயே தான் உறவாடி கொண்டே இருப்பாங்க. இது என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவிச்சுட்டேன். என்னுடைய அனுபவத்தை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்படின்னா, நம்ம ஒருத்தர்கிட்ட ரொம்ப நல்லாவே பழகுவோம். அதை மாரி தான் நானும் பதினஞ்சு வருஷமாக என் கூட பிறந்த சகோதரியாக ஒருத்தவங்கள்ட்ட பழகுனேன். அவங்க என் கூடயே உறவாடிக்கிட்டே எனக்குள்ள நிறைய ஒரு கெட்ட விஷயங்கள்லாம் செஞ்சுருக்காங்கன்னு நான் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏற்கனவே நான் அவங்கள பற்றி புரிஞ்சுக்கிட்டேன், இருந்தாலும் நான் அதை பெருசுப்படுத்தலை. சரி, அவங்கள குணாச்சாரம் அப்படிதான் சொல்லிட்டு அதை நான் பெருசுப்படுத்தாமலே தான் இருந்தேன். என்னன்னா, அவங்களுக்கு என் மேலே நிறைய என் கூட கூடிக்கிட்டே இருந்து நிறைய பொறாமைத்தன்மை இருந்திருக்கு. என்னத்துக்குன்னா, கணவன் மனைவிக்குள்ளே எங்களுக்குள்ளே எந்த சண்டை சச்சரவும் இல்லாத ஒற்றுமையாக இருக்கிறது அவங்களுக்கு ரொம்பவே ஒரு பொறாமைத்தன்மை இருந்திருக்கு. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே என்னுடைய கணவர் மேலே ஒரு சில தப்பான விஷயங்களை சொன்னாங்க. எப்படின்னா, நீ எதை சொன்னாலும் நம்ப மாட்ட, சொன்னாலும் போய் நீ நேராக கேட்டுடுவ, அதனால உன்ட்ட சொல்ல பயமா இருக்குன்னாங்க. என்ன சொல்லுங்க பரவாயில்லன்னு சொன்னேன். உங்கள் வீட்டுக்காரர் உன்னை விட்டுட்டு வேற பொண்ணு வச்சிருக்காருன்னாரு. நான் அதை சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா ஏற்றுக்கிட்டேன். அதை பற்றி நான் ஒன்றும் கோவமே படலை. ஏன்னா என்னுடைய கணவரை பற்றி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அந்த மாதிரி தவறு செய்ய மாட்டாருங்கிறது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். எதுவோ நம்ம குடும்பத்தை கெடுக்கிறதுங்க செய்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு நான் அதை வந்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட அதை வச்சுக்கிட்டு நான் சண்டை போடவும் இல்லை, நான் கேட்கவும் இல்லை. அவர்கிட்ட ரொம்பவே சந்தோஷமாகவே சிரிச்சுக்கிட்டே உங்களை பற்றி இந்த அக்கா அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. அவருக்கு பயங்கர கோவம் வந்தது. உனக்கு யார் சொன்னா என்னன்னு, அவசரப்படாதீங்க இருங்கன்ட்டு திருப்பி ஒரு நாள் போயிட்டு, உங்களுக்கு இந்த விஷயத்தை யாருக்கா சொன்னாங்க, இல்லை நீங்கள் என்னத்த கண்ணால் பார்த்தீங்க, அவங்க மேலே நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டேன். இல்லை எனக்கு தெரியாது, எனக்கு இன்னும் ஒருத்தவங்க சொன்னாங்கன்னாங்க. அவங்கள விசாரித்தேன். அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க என்கிட்ட இன்னொருத்தர் சொன்னாங்கன்னு கேட்டாங்க சொன்னாங்க. அவங்களையும் விசாரித்தேன். அவங்கள விசாரிக்கல, நான் அது மாதிரி யார்ட்டும் சொல்லவும் இல்லையா, அப்படி நடக்கவும் இல்லை. இது யார் என் மேலே அபுதூரம் அள்ளி போட்டா, உன் இந்த மாதிரி உன் கணவர் மேலே யார் அள்ளி போட்டா நம்பாத, உன் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு சொல்கிறாங்க, நீ நம்பாதண்ணா, நீங்கள் சொல்லாட்டி போனாலும் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே இட்டுட்டு வந்து என்கிட்ட சொன்னவங்களையும், ஏங்க ஏன் நான் நான் அவங்கள நான் நம்பினேன் பாருங்க, என்னோட அக்காவை பழகணும் பாருங்க, என்கிட்ட சொன்னாங்களே அந்த விஷயத்த. அந்த மூணு பேரும் வச்சு விசாரிக்கக்குள்ள நம்ம பொதுவானப்பட்ட கடவுள் இருக்கிறாங்க. யார் செஞ்சது தப்பு, யார் செஞ்சது இந்த தப்பு இல்லை, என்னோட கணவர் தப்பு செஞ்சிருந்தா இந்த கோயிலில் அவர் வந்து நிரூபிக்கிறேங்கிறாரு, இதில் யார் அவர் மேலே பொய்யானா, ஏன்னா ஆம்பளையாக இருந்தாலும் தேவையில்லாத வந்து அவங்களுக்கு ஒரு கெட்ட பேரை உருவாக்கக்கூடாது. என்னுடைய கணவரை பற்றி எனக்கு நல்லா தெரியும். என்கிட்டே சொன்ன மாதிரி அவங்க நாலு பேர்கிட்ட அவங்க என்ன கணவரை பற்றி தப்பாக சொன்னாங்கன்னா அது அவருக்கு தான் அசிங்கம். செய்யாத தப்புக்கு வந்து அவர் வந்து தண்டனை த ஒரு தப்பானவங்கன்னு எதுக்கு அவங்க வந்து ஒரு அடையாளம் ஆகணும் சொல்லுங்க பார்க்கும். இப்போ எல்லா பெண்களாலையும் இதை வந்து முழுமையாக ஏற்றுக்க முடியாது. சிலர் என்ன செய்வாங்க, ஆஹா நம்ம கணவர் தப்பு பண்ணிருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு உடனே சண்டை பிடிச்சிட்டு சந்தேக சண்டைங்கிறது ஒரு வாழ்க்கையே கெடுத்துடும்.
அதை நினச்சிக்கிட்டு சண்டை போடுவாங்க. நான் அப்படிலாம் செய்யவே கிடையாது. இவங்க நம்ம குடும்பத்தை பிரச்சனை வரணும்னு செய்கிறாங்கன்னுட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அது விசாரிக்கோல அது பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு. அதுலேருந்து சரி அவங்கள்ட்ட நான் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் பழகுவோம். அப்படியே இருந்தால் நான் அதை பெருசு பண்ணிக்கல. அதை நான் வந்து அதையும் அப்படியே நான் விட்டுட்டேன். விட்டுட்டு அவங்கள்ட்ட பழகிட்டு இருந்தேன். அவங்களுக்கு வந்து எனக்கு வந்து சொந்த வீடு கிடையாது, எங்களுக்கு எதுவுமே கிடையாது. நாங்கள் எதுவுமே இல்லாட்டி போனாலும் இன்ன வரைக்கும் ஒரு பையனுக்கு இருபத்தொரு வயசாகுது, ஒரு பையனுக்கு பத்தொம்பது வயசாகுது. இன்றைக்கி நாங்கள் வாடகை வீட்டில் ஏழு எட்டு வருஷமாக இருக்கிறோம். எங்களுக்குள்ள சண்டை சச்சரவு எதுவுமே வராது. இது வந்து நிறைய பேருக்கு எங்கள் ஊரில் ரொம்பவே பொறாமைத்தன்மையாக தான் இருக்கும். இருந்தாலும் அதை விட ஒரு அதிகமான பொறாமை என் கூடயே இருந்துக்கிட்டு எனக்குள்ளேயே பழகுறாங்க பாருங்க, அவங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கு. இப்போ தான் ஒரு சிலர் சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு போனாலே உங்களை பார்த்து ரொம்ப பொறாமை பிடிப்பாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கிறது, எதையே ஒரு ஒற்றுமையாக ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து எல்லாமே நீங்கள் செஞ்சுக்கிறது அவங்களுக்கு வந்து ரொம்ப இதுக்கு இல்லாமல் பொறாமை. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை வந்து கடவுள் அமைச்சு கொடுக்கறது, நம்ம கிட்ட கிடையாது. எனக்கு எதுவுமே இல்லாட்டி போனாலும் கடவுள் வந்து சொத்து சுகத்தை கொடுக்கறதுக்கிட்ட போனால் எனக்கு வந்து அன்பான கணவர், அவராட்டுமே அவருடைய குழந்தைகளும். ஏன்னா எங்கள் மாமியார் எனக்கு சொத்து சுகம் கொடுக்கல, எனக்கு மிகப்பெரிய கிஃப்டாக கொடுத்தது அவங்களோட பிள்ளை, எந்த பழக்கமும் இல்லாத ஒரு பிள்ளை. அதே போல் என்னோட பிள்ளைகளை நான் வளர்க்குறேன். இதை விட எனக்கு மிகப்பெரிய சொத்து எதுவுமே தேவையில்லைன்னா எங்கள் வாழ்க்கையை நாங்கள் சிறப்பாக நாங்கள் கொண்டாடிக்கிட்டு சந்தோஷமாக நாங்கள் அதுலேருந்து நாங்கள் ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டு இன்றைக்கி இடம் தடம் இல்லாட்டி போனாலும் இன்றைக்கி டவுன் ஏரியாவில் வந்து ஒரு ஆறு சென்ட் மண்ணு இன்றைக்கி இதை வாங்கி போட்டுருவோம். நாங்கள் நிலநீர் நடுறோம். என் பிள்ளைகளை ரெண்டு பேரும் இன்றைக்கி படிக்க வைக்கிறோம். யாருக்கிட்டையும் போய் பத்து ரூபா உதவி இன்னைக்கு கேட்கல. இதெல்லாம் நீங்கள் பொறாம பிடிச்சி என்ன பண்ண போடுறீங்க சொல்லுங்க பார்க்க. ஒரு குடும்பம்னா இதெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு முறை. இதெல்லாம் நீங்கள் பொறாம பிடிச்சி நாங்கள் ஒன்றும் அதில் வீணாக போகிறது கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு எங்களை பற்றி பொறாம பிடிக்கல, அதுலேருந்து நாங்கள் இன்னும் இன்னும் மேலும் மேலே வளர்ந்துக்கிட்டு தான் இருப்போம். இன்னொன்று சொல்லியிருக்கிறாங்க, ஆ அவங்க பிள்ளைங்க படிக்கிறத பற்றி யார் கேட்டாலும் பெருமையாக சொல்கிறாங்கன்னு. இப்போ நம்மள ஒருத்த பார்த்து கேட்குறாங்க, நல்லா இருக்கியாம்மான்னு கேட்குறாங்க, எத்தனை குழந்தை இருக்குங்க, நம்ம பிள்ளைகளை பற்றி சொல்கிறோம், என்ன படிக்கிறாங்களோ அவங்க படிக்கிறதை நம்ம சொல்கிறோம். அப்போ அவங்க கேட்கக்குள்ள அதை நம்ம சொல்லி தானே ஆகணும். ஆ நம்ம வந்து சும்மா பைத்தியமாக போய் ஏதாச்சும் தேவையில்லாத அவங்கள்ட்ட வந்து என் பிள்ளை அது படிக்கிறது இது படிக்குதுன்னு சொல்கிறோமா? எத்தனை பசங்க இருக்கிறாங்க, என்ன படிக்கிறாங்க, சரிப்பா கஷ்டப்படுறீங்க வாழ்க்கையில் பரவாயில்ல, உங்கள் மாமியார் மாமனார் உனக்கு எதையுமே செஞ்சு கொடுக்க போட்டு போனாலும் பரவாயில்ல, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு ஒத்துமையாக இருந்து உங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்க, பிள்ளைகளை படிக்க வைங்க, சொத்து சுகத்தோட படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூட அது நமக்கு பெருமையாக இருக்குது. இதுக்கெல்லாம் இவங்க பொறாம முடிச்சு என்ன பண்ண போகிறாங்க சொல்லுங்க பார்ப்போம். அப்போ நம்ம கூட இருந்துக்கிட்டே நமக்கு குழி வெட்டுறாங்க பாருங்க. துரோகி எங்கேயுமே தடாதீங்க, நம்ம கூடயே தான் இருப்பாங்க. இதை நான் புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் பழகுறவங்கள்ட்ட ரொம்பவே எச்சரிக்கையாக பழகுங்க. நன்றி, வணக்கம்.